JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். மதுரை அரிட்டாப்பட்டி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி, வெற்றி. டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் ரத்து. இனி மதுரை அரிட்டாப்பட்டி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது என்று ஒன்றிய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இனி டங்ஸ்டன் சுரங்கம் எக்காலத்திலேயும் மதுரை அரிட்டாப்பட்டியில் வராது. பிரதமர் modi ஐயாவை இருகரம் கூப்பி வணங்கி அவர் பாதங்களை தொட்டு அவர் நீண்ட நாள் வாழ நாங்கள் வாழ்த்துகிறோம். modi ஐயாவின் மக்களுக்காக இந்த அரசு செயல்படுகிறது என்பதை நிரூபித்து விட்டார். தொடர்ந்து கார்ப்பரேட்டுகளுக்கு கொடுக்கும் ஆதரவை வாபஸ் வாங்கி உள்ளூர் தொழில் அதிபர்களுக்கு கொடுத்து இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதை பற்றிய செய்தி வீடியோவை இப்பொழுது நாங்கள் வெளியிடுகிறோம். இதை பாருங்கள். இதை பார்த்து முடித்தவுடன் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், பிரதமர் modi ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டின் மீது மக்கள் ஆதரவு இல்லாமல், மக்களை கேட்காமல் தமிழ்நாட்டை எந்த கார்ப்பரேட்டுக்கும் விற்காதீர்கள் என்று கூறி இந்த வீடியோவை பாருங்கள்.
தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
இது முக்கிய மினரலாக இருந்தாலும் கூட அந்த பகுதி சமணர் படுகை, பெரியார் பாசனம், ஒருபோக விவசாயம், அதெல்லாம் தாண்டி ஆண்டாண்டு காலமாக விவசாயம் மூலமாக வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், அவர்களுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, இது உங்களுக்கு தெரியும், இந்திய அரசு சார்பாக ஒரு திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்வது எவ்வளவு கடினம் என்பது உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் ஆட்சியும் பார்த்திருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய நன்றி அவருக்கு தெரிவிக்கின்றோம் இந்த நேரத்தில். அதே நேரத்தில் நேற்று டெல்லிக்கு வந்த அம்பலக்கார ஐயா எல்லாம் இந்த அரசாணை வராம நாங்கள் ஊருக்கு வரமாட்டோம், நாங்கள் ஊருக்கு போய் மக்களை பார்க்க முடியாது என்று சொன்னார்கள். அதனால் போர்க்கால அடிப்படையில் இன்னைக்கு வேகமாக இந்த அரசாணை கொண்டு வரப்பட்டு நாளை காலையில அந்த அம்பலக்கார ஐயா எல்லாம் ஊருக்கு வர்றாங்க. அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நீங்க ஊருக்கு வரலாம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை தாண்டி பொதுவாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு எல்லாம் பேரூர் ஆதீனம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, அதனால முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நம்ம தூரம் சிட்டியிலிருந்து. அதனால் பத்திரிகை நண்பர்கள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம்.
இரும்பை பத்தி இன்னைக்கு ஒரு தொன்மையான விஷயத்தை பேசிட்டார் சிஎம்.
இல்லை, இது ஒரு எல்லோருக்குமே தெரியும் நம்முடைய நாகரீகம். ஏன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறாங்க. சம
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து இணைகிறார் நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போது இந்த திட்டம் தொடர்பான முழுமையான ரத்து அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அந்த தகவல்களை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யலாம்.
பல மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குறிப்பாக மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஹெக்டேர் பரப்பிலான பகுதியில் குறிப்பாக டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஒரு டிரான்சி ஒப்பந்தத்தை கடந்த நவம்பர் மாதம் முதல் மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக நடத்தி வந்தது. அந்த ஒப்பந்த ஏலத்தின் அடிப்படையில் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்க அந்த உரிமம் என்பது வழங்கப்பட்ட நிலையில் அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் என்பது அந்த பகுதி மக்கள் சார்பாகவும் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் சார்பாகவும் குறிப்பாக முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகளை ஏற்று தற்போது குறிப்பாக அந்த பகுதி மக்கள் மற்றும் போராட்ட குழுவினரை சந்தித்த பிறகு இந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதற்கான ஒரு முடிவிற்கு மத்திய அரசு வந்துள்ளதாக மத்திய சுரங்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மிக முக்கியமாக கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வெளியிடப்பட்ட அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணையை ரத்து செய்வதாகவும் மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் எடுப்பதற்கான அந்த உரிமத்தையும் ரத்து செய்வதாகவும் தற்பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமானது அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை தற்பொழுது வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான தக தரவுகள் ஏற்கனவே தகவல்கள் மிக முக்கியமாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கும் கூறப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது முதற்கட்ட தகவலை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. அரிட்டாப்பட்டியை சுற்றியுள்ள பகுதியில் மிக முக்கியமாக ப பல்லுயிர் சூழலியல் சரகமாக கருதப்படுவதன் காரணமாக அதனுடைய பன்முகத்தன்மையை பாதுகாக்கும் விதத்தில் இந்த ஒரு முடிவிற்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு எடுத்துள்ளது என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அந்த ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதிகாரப்பூர்வ அரசாணையாக கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்பட்ட அந்த ஒரு அறிவிப்பாணை என்பது ரத்து செய்யப்படுகிறது என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. அது தொடர்பான அனைத்து தர தகவல்களும் நேரடியாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் கூறப்பட்டுள்ளது என்ற ஒரு கடிதத்தையும் அவர்கள் அதில் குறிப்பிட்டுள்ளார்கள். மக்களுடைய கோரிக்கை குறிப்பாக நேற்று டெல்லியில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு பிரதமர் தலைமையிலான இந்த ஒரு முடிவு என்பது எடுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு விளக்கத்தையும் அந்த அறிக்கையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகமான தற்பொழுது குறிப்பிட்டுள்ளது. பாலா.
மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைவதற்கு பொதுமக்கள், விவசாயிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த திட்டம் முழுமையாக கைவிடப்படுவதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இந்த டங்ஸ்டன் திட்டம் கைவிடப்படுவது குறித்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு சொல்வது என்ன? விரிவா சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் கன்ஸ்டன் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைவதற்கு விடுக்கப்பட்ட ஏலத்தை ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அரிட்டாப்பட்டி பகுதியில் பல்வேறு சமணர் கால குகைகள் இருக்கிறது, பழங்கால ஆலயங்கள் இருக்கிறது, விவசாய நிலங்கள் இருக்கிறது. இந்த கனிம சுரங்கம் அமைக்கப்படுவதால் அந்த பகுதி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, விவசாயம் பாதிக்கப்படும் என்று அந்த பகுதியை சார்ந்த மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த மக்கள் பேரணியாக சென்றனர். நேற்றைய தினம் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து போராட்ட குழுவினர் தங்களுடைய கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தினர். அப்போது போராட்ட குழுவினருக்கு உறுதியளித்த மத்திய அமைச்சர், இந்த திட்டம் முழுமையாக கைவிடப்படுகிறது, இது தொடர்பான அதிகாரப்பூர்வைக்கு பூர்வ அறிவிப்பு இன்று வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது மத்திய அரசு இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள அந்த விரிவான அந்த அறிக்கையில் பல்லுயிர் பாரம்பரிய தளத்தின் முக்கியத்துவம் மற்றும் பாரம்பரிய உரிமைகளை பாதுகாப்பதில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தினுடைய ஏலத்தை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக தற்போது அறிவித்திருக்கிறது.
ரமேஷ், ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன், இந்த திட்டம் முழுமையாக கைவிடப்பட்டதா இல்லை வேற ஏதேனும் ஆல்டர்னேட்டான ஒரு இடம் இருக்கா இந்த டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்?
இல்ல, நிச்சயமா. அதாவது இந்த டங்ஸ்டன் கனிமம் என்பது தமிழ்நாட்டிலேயே இந்த குறிப்பிட்ட அரிட்டாப்பட்டியில் தான் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் தான் குறிப்பிட்ட அந்த இடத்தில் இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை அமைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டது. அதாவது கனிமத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான கனிமங்கள் இருக்கிறது. ஆனால் சில கனிமங்களை பொறுத்தவரை ரேர் கனிமங்கள், அதாவது அரிதான கனிமங்கள் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த டங்ஸ்டன் என்பதும் மிக மிக அரிதான ஒரு கனிமமாக பார்க்கப்படுகின்றது. அந்த டங்ஸ்டன் கனிமம் தமிழ்நாட்டில் எங்கு இருக்கிறது என்றால் மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த அரிட்டாப்பட்டியில் தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம், இந்த கனிமம் இருக்கிறது. அதனால்தான் அங்கு சுரங்கம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. தற்போது அந்த பகுதி மக்களுடைய அந்த எதிர்ப்பை அடுத்து இந்த திட்டம் ஏலம் கைவிடப்பட்டிருப்பதால் தமிழ்நாட்டில் இந்த இந்த கனி இந்த டங்ஸ்டன் கனிமம் வேறு எங்குமே இல்லாததால் தமிழ்நாட்டில் வேறு எந்த இடத்திலும் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அரிட்டாப்பட்டியை தவிர வேறு எந்த இடத்திலும் டங்ஸ்டன் இந்த கனிமம் கண்டெடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ரமேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. மக்களின் தொடர் போராட்டம், எதிர்ப்பு, பேரணி இது எல்லாவற்றையும் தாண்டி அரசியல் கட்சிகளின் அழுத்தத்திற்கு இணங்கி தற்பொழுது மத்திய அரசு மதுரை அரிட்டாப்பட்டியில் அமையிருந்த இந்த டங்ஸ்டன் கனிம வளங்க சுரங்கம் இந்த திட்டத்தை ரத்து செய்வதாக, முழுமையாக கைவிடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம்.
உங்களுக்கு
ராமகிருஷ்ணன்.
இந்த இந்த மீடியாக்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் என்றென்றும் இந்த கிராமம்ல என்னைக்கும் பாவப்பட்ட மனிதர்கள் அனைவருமே உங்க பின்னாடி நிற்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, உங்களாலதான் இந்த அனைத்து விஷயங்களையும் கொண்டு போற அளவுக்கு கொண்டு இருக்கு. அப்படி போய்
தற்போது அண்மை செய்தி, டங்ஸ்டன் எதிர்ப்புக்கு பணிந்திருக்கிறது ஒன்றிய அரசு. மாநில அரசின் எதிர்ப்புக்கு பணிந்திருக்கிறது ஒன்றிய அரசு. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்திருக்கிறது ஒன்றிய அரசு. செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், விரிவான விவரங்கள்.
அதாவது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரியாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் எடுப்பதற்கு கொடுக்கப்பட்ட அந்த முடிவை மத்திய அரசு இன்றைய தினம் வாபஸ் பெற்ற பெறப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் ஒன்றிய அரசு இதற்கு பணிந்திருக்கிறது. இதற்கான அந்த முடிவை மத்திய அரசு ரத்து செய்வதாக இன்றைய தினம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரியாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் தோண்டுவதற்கு கடந்த ஆண்டு நவம்பரில் கொடுக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய கோரி அரியாப்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கின்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கடந்த பல நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin அவர்கள் ஏற்கனவே மத்திய அரசிற்கு இந்த டங்ஸ்டன் திட்டத்திற்கு திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று கடிதம் எழுதியிருந்தார். அதே போன்று கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலும் தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பினார்கள். தொடர்ந்து போராட்டங்கள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் அந்த குறிப்பிட்ட இரண்டு இடங்களில் அந்த திட்டத்தை நிறுத்தி வைப்பதாக மத்திய அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவிப்பு அறிவிப்பு வெளியிட்டு வேறு இடங்களில் டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க முடியுமா என்ற ஆய்வு நடத்துவதற்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் முழுமையாக இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து அழுத்தம் மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டது. தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்திருந்தார். உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அந்த பகுதியில் இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் தொடங்குவதால் அந்த பகுதியில் மேம்பாடு மேம்படும் என்றிருந்தாலும் கூட அந்த பகுதியில் உள்ள மக்கள் பாதிக்க கூடாது, குறிப்பாக அங்கு விவசாய நிலங்கள் பாதிக்கும். எனவே அதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மத்திய அரசிற்கு விடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த கோரிக்கையை மத்திய அரசுக்கு கொடுத்து வந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை ஒரு அந்த போராட்டக்காரர்களுடைய ஒரு பிரிவினரை டெல்லிக்கு அழைத்து வந்து மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் சந்திப்பை நடத்தினார். அதைத் தொடர்ந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் தொடர்ந்து மத்திய அரசு இதை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அண்ணாமலையினுடைய இந்த சந்திப்பு என்பது நடந்து நடந்திருக்கிறது. நேற்றைய தினம் கிஷன் ரெட்டியை பொறுத்தவரையில், மத்திய அமைச்சரை பொறுத்தவரையில் இந்த விவகாரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர modi யை தான் சந்திக்க இருப்பதாகவும் அதை பொதுமக்களுடைய அந்த கருத்துக்கள் பிரதமர் நரேந்திர modi யிடம் எடுத்து கூறப்படும், அதை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தமிழ்நாடு மக்கள் சார்பில் தான் வைப்பதாகவும் நேற்றைய தினம் அந்த பேச்சு தன்னை சந்திக்க வந்த அந்த போராட்டக்காரர்களிடம் அவர் கூறியிருந்தார். அதை தொடர்ந்து இன்றைய தினம் இந்த திட்டம் ரத்து செய்வதற்கான முடிவை மத்திய அரசு அறிவிக்கும் என்று நேற்றைய தினம் கிருஷ்ண கிருஷ்ண கிஷன் ரெட்டி மட்டுமல்லாமல் அண்ணாமலையும் தெரிவித்திருந்தார். அந்த வகையில்தான் இன்றைய தினம் மத்திய அரசு இந்த மதுரை மாவட்டம் அரியாப்பட்டி பகுதியில் எடுக்க எடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த சுரங்க டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை முழுமையாக திரும்ப பெறுவதாக மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொடர்ந்து கடந்த பல நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தின் ஒரு கட்டமாக தமிழக அரசு தொடர்ந்து பிரதமர் நரேந்திர modi க்கும் மத்திய அரசிற்கும் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள். தமிழக எம்பிக்களை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக அனைத்து எம்பிக்களுமே கடந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த பிரச்சனையை எழுப்பினார்கள். முழுமையாக அந்த திட்டம் மக்களுக்கு எதிராக இருக்கின்ற அந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். தமிழ்நாடு அரசு அந்த பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களுடைய போராட்டங்கள், மற்றும் பல்வேறு தரப்பினருடைய அந்த போராட்டங்களை தொடர்ந்து மத்திய அரசு தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இன்றைய தினம் அந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை திரும்ப பெறுவதாக மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
என்ன வீடியோ பாத்தீங்களா? நன்றி. நமது பாரத பிரதமர் modi ஐயா மீது எனக்கு கசப்பான சில உணர்வுகள் இருந்தது. இந்திய மக்களின் ஓட்டுக்களை வாங்கி கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக செயல்படுகிறாரே என்று நான் கேட்டேன். பிரதமர் modi ஐயா அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுறேன். இத modi ஐயாவை நான் இப்ப பேச போற விஷயத்த தயவு செய்து தமிழ் தெரிந்த நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவர்கள் இதை modi க்கு ஹிந்தியில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி தெரிவிக்கவும். டங்ஸ்டன் பற்றாக்குறை இருந்தால் இந்தியாவிற்கு ஒரு வருடத்திற்கு எவ்வளவு டங்ஸ்டன் தேவை? ஒரு ஆயிரம் டன்னு. இதை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கோங்க, முடிஞ்சு போச்சு விஷயம். ஏன்னா டங்ஸ்டன் பயன்படுத்துவது கம்மி தான் இங்க. ஆனா இந்தியாவில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் தினசரி மூன்று வேளை உணவு வேண்டும். தென் மாநிலங்களில் அரிசியை பயன்படுத்துகிறார்கள், வட மாநிலங்களில் கோதுமையை பயன்படுத்தி சப்பாத்தி ரொட்டி அதான் modi சாப்பிடுறாரு. இது தவிர தக்காளி, வெங்காயம், மிளகு, சீரகம், சோரக்காய், கத்திரிக்காய், பாசிப்பருப்பு, மிளகா, சீரகம், சோம்பு, இது எல்லாம் விளையிறது இந்த விவசாய மண்ணில் தான். மக்களுக்கு மூன்று வேளை உணவு ஒரு வருடத்திற்கு தேவை. ஆனால் டங்ஸ்டன் மூன்று வேளையும் தேவையில்லை. டங்ஸ்டனை வைத்து திங்க முடியாது. டங்ஸ்டன் ஒரே ஒரு பொருள் தான், அது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். பெட்ரோலை இறக்குமதி பண்றீங்க இல்லையா, குரூட் ஆயில் துபாய், பஹ்ரைன் இறக்குமதி பண்றீங்க, அப்ப இறக்குமதி பண்ணிட்டு போங்க. விவசாயத்துக்கு தேவையான பொருள்களை அது உற்பத்தி செய்யக்கூடிய நிலம் அருமையான நிலம். இந்த நிலத்தை அழித்து விட்டால் உங்களுக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? வெங்காயம், தக்காளி, சோம்பு, சீரகம், மிளகா, கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய் இதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுனா நாட்டில் நிதி நிலைமை இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ண எவ்வளவு செலவாகும்? மக்கள் வரி பணம் வெளிநாடுகளுக்கு போகும். ஆனால் நமக்கு வருமானம் கிடையாது. எந்த ஒரு பொருள் இந்திய மக்கள் அனைவருக்கும் அதிக அளவில் தேவைப்படுகிறதோ அதை உற்பத்தி செய்யும் இடத்தை நாம் அழிக்க கூடாது. எந்த பொருள் குறைவாக தேவைப்படுகிறதோ, மோட்டார் பைக்கு, காரு, விமானம், பிளைட்டு, ஏவுகணை, டங்ஸ்டனு, மீத்தேன், ஈத்தேன், பெட்ரோல் இவற்றை தாராளமாக இறக்குமதி செய்து கொள்ளுங்கள். ஏதாவது கொள்ளையடிச்சுட்டு தொலைஞ்சு போயிட்டு போங்க. மக்களுக்கு சோறு வேணும். பசிச்சா டங்ஸ்டனை திங்க முடியாது, பெட்ரோலை தாகம் எடுத்தால் குடிக்க முடியாது. இதை தயவு செய்து modi ஐயா, பாரத பிரதமர் ஐயா அவர்களே, இருகரம் கூப்பி உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் மனமாற்றம் மகிழ்ச்சியை தருகிறது. இதே போல் நீங்கள் மனமாற்றத்துடன் இந்திய மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உங்களுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் சம்பந்தமா பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக மக்களை பலி கொடுக்காதீங்க. இதைத்தான் இருகரம் கூப்பி கேட்டுக்கிறோம். டங்ஸ்டன் ரத்து, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த பரந்தூர் விமான நிலையம் இருக்கிற மீனம்பாக்கம் விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், மதுரை விமானம், இதுக்கு பறக்கிறதுக்கு பிளைட் இல்லை, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. முதல்ல மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, பணக்காரவங்க கம்மியா இருக்கிறாங்க. மூணில் ஒரு பங்கு பணக்காரர், ரெண்டு பங்கு ஏழை மக்கள். அவங்களுக்கு தேவையான ரோடு வசதி, ட்ரெயின் வசதி, பஸ் வசதி, வடிகால், வெள்ளம் வந்தா வடிகிறதுக்கு வாய்க்கால் வசதி, இதை பண்ணுங்க. படிப்பதற்கு மாணவர்கள் படிக்காம இரவு உணவு இல்லாம தூங்குறாங்க. அவங்களுக்கு மதிய திட்டத்தை மாநில அரசு போடுது, மத்திய அரசு பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நிரந்தர பிரதமரா நீங்க இருக்கலாம். இவிஎம் வச்சு மோசடி பண்ணி நீங்க பண்ணி இருந்தாலும் நினைக்காதீங்க. மக்கள் சாப விட்டா நீங்க இருக்க மாட்டீங்க, அழிஞ்சு போயிடுவீங்க. இவ்வளவுதான் சொல்லுவோம். ஆக மொத்தம் போராட்டம் பண்ணாதான் நாங்க பணியணும்னு கிடையாது. modi ஐயா, நீங்க இந்த நாட்டின் அரசன், இந்திய அரசின் அரசன், இந்திய நாட்டின் அரசன். விஜயநகர பேரரசு, டெல்லியை ஆண்ட பாபர், இஸ்லாமிய முகலாய பேரரசு எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. மக்களுக்கு எது அத்தியாவசிய உணவோ, உங்களுக்கு நீங்க வெளிநாட்டிலிருந்து வர வச்சுக்குவீங்க அரிசி கோதுமை எல்லாம். மக்கள் என்னையா பண்ணுவாங்க? ஏன் விவசாய நிலத்தை அழிச்சு கார்பரேட்டுக்கிட்ட கொடுத்து அவங்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டு ஏன் இந்திய மக்களை சாவடிக்கிறீங்கன்னா நான் கேட்கிறேன். பிரதமர் modi ஐயா அவர்களுக்கு மீண்டும் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டை அழிக்காதீர்கள். விவசாய நிலம் முக்கியம். உங்களுக்கு சோறு வேணும், கோதுமை வேணும், அரிசி வேணும், சப்பாத்தி சாப்பிட, ரொட்டி சாப்பிட. இதை அழிச்சிட்டு இருந்தீங்கன்னா டங்ஸ்டன் தான் வச்சு நீங்க திங்கலாம், பல்லு உடஞ்சு போயிடும். அவ்வளவு ஸ்ட்ராங் அந்த டங்ஸ்டன் இரும்பு உலோகம். அதால் தான் நாங்கள் இட்லி ரவுண்டா கட் பண்ணி கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதனால கமிஷனுக்கு ஆசைப்படாதீங்க. ஏதோ பாலம் கட்டுறேன், கொரோனா வந்து ஏதாவது மோசடி பண்ணி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுற வகையில் கொள்ளையடிச்சுட்டு போய் தொலைங்க. நீங்க சொன்னா திருந்த போறீங்க, என்னடா இவரு இவரே கொள்ளையடிக்க சொல்றான்னு மக்கள் தப்பா நினைக்கிறீங்க. சொன்னா திருந்த மாட்டாங்க. ஏதோ மக்களுக்கு பாதிப்பு ஏற்ப டங்ஸ்டன் எடுக்கணுமா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் modi ஐயா, மு க stalin ஐயா, உங்க வீட்டுக்கடியில டங்ஸ்டன் இருக்கு, அண்ணா அறிவாலயம் கீழே டங்ஸ்டன் இருக்கு, இடிச்சிட்டு எடுக்கணும்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா? modi, Nirmala Sitharaman, Amit Shah, R S S தலைவர் இவங்க வீட்டுக்கு கீழே டங்ஸ்டன் இருக்கு, யுரேனியம் இருக்கு. வீட்டை சுத்தமா இடிச்சிட்டு எடுத்தா நீங்க ஒத்துக்குவீங்களா? பாராளுமன்ற கட்டடத்துக்கு கீழே டங்ஸ்டன் இருக்கு, எல்லா இடத்துலயும் டங்ஸ்டன் இருக்கு, எல்லா இடத்துலயும் யுரேனியம் இருக்கு, எல்லா இடத்துலயும் மீத்தேன் ஈத்தேன் இருக்கு, எல்லா இடத்துலயும் கோல்டு, தங்கம், வைரம் எல்லாம் இருக்கு. modi வீட்டை இடிச்சுட்டு எடுத்தா ஒத்துக்குவீங்களா? உங்க வீடுனா தங்கம், எங்க வீடுனா தகரமா? modi ஐயாவுக்கு மீண்டும் நன்றி, வணக்கம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மட்டுமல்ல, இந்த வள்ளலார் இதை ஆராய்ச்சி பண்றோன்னு வரவங்க எல்லாம் அடிச்சு வரட்டுங்க, இங்க தேவையில்லை, ஏதாவது புறம்போக்கு இடத்துல போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு போ. மக்கள்கிட்ட கருத்து கேளு, அவங்க வேணான்னா விட்டுரு. மக்கள் கேட்கிற கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேங்கிற. ரோடு இல்ல, பஸ் இல்ல, ஒரு ஸ்கூல் உடஞ்சு போய் கிடக்கு, மாணவர்களுக்கு சாப்பாடு இல்ல, விவசாயம் நடத்தி விளைவிக்கக்கூடிய நெற்பயிர்களை நெல்லை பாதுகாக்க ஒரு அமைப்பு இல்லை, ஒரு ரூம் இல்லை, ஒரு குடோன் இல்லை. இதெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு எது வேணாமோ அதைத்தான் வச்சு கமிஷன் அடிக்க பாக்குறீங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? கார்பரேட் நோக்கம் உங்களுக்கு தெரியும், தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. அவங்களுக்கு விவசாய நிலத்தெல்லாம் அழிக்கணும் தமிழ்நாடு இந்தியாவில். அவங்க தயார் பண்ற வெளிநாட்டை பில்கேட்ஸ் தயார் பண்ற அரிசி இங்க விற்கணும், அவங்க உணவுப்பொருளை விற்கணும், நோய் வரணும், டாக்டர்கள் எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர்கள் நல்லா சம்பாதிக்கணும், மெடிசன் விற்கணும், நோயால் பாதிக்கப்படும் மக்கள். இதான் அவங்க திட்டம். முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இது தமிழ்நாட்டை இந்தியாவை அழிக்கக்கூடிய நாசவார திட்டங்கள். மக்களை ஒரு வார்த்தை கேளுங்க. திமுக அமைச்சர் சொல்லிட்டாரு, இவர் தான் வந்து டங்ஸ்டன் இருக்குன்னு சொன்னாரு. அவர் சொல்றாரு உங்க வீட்டுக்கு அடியில டங்ஸ்டன் இருக்குன்னு. modi வீட்டுக்கு கீழே டங்ஸ்டன் இருக்கு, வீட்டை இடிச்சிருவாங்களா? நீங்க அனுமதிப்பீங்களா? இல்ல அண்ணா அறிவாலய மு க stalin வீட்டுக்கு கீழே, அண்ணா அறிவாலயத்துக்கு கீழே டங்ஸ்டன் இருக்கு, யுரேனியம் இருக்கு, பெட்ரோல் இருக்கு, தங்கம் இருக்கு, வைரம் இருக்கு, பாலம் பாலமா ஆயிரம் கிலோ இருக்கு அப்படின்னா நீங்க இடிச்சிருவீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் நன்றி. நீங்க இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்துன்னு சொல்லி இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் இதை போல் தமிழக மக்கள் மனம் நோகாமல் ஏதாவது பண்ணி தொலைச்சு கொள்ளை அடிச்சுட்டு போங்க. தயவு செய்து மக்களை சாகடிக்காதீங்க, அவங்க வீட்டை இடிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.